அங்கே கொடுக்கணும், இங்கே எவ்வளோ கொடுக்கணும், எவ்வளோ வந்தாலும் பத்தவே மாட்டேங்குதே. என்னதான் பண்ணுறது?
என்னடா தனியாக புலம்பிகிட்டு இருக்க?
அது ஒன்றும் இல்லை மச்சான், நோன்பு மாதம் வேறு, இன்னும் செழிப்பாகவே இல்லை. நோன்பு மாதம் வந்துட்டாலே வருமானமே பத்த மாட்டேங்குது. எவ்வளோ சம்பாரிச்சாலும் கையில் நிற்க மாட்டேங்குது. ஊர்பட்ட செலவு இருக்குது வேறு. என்ன பண்ணுறதுன்னு தெரியல, ஒரே சலிப்பாக இருக்குது. ஒரு மனுஷனுக்கு இவ்வளோ கஷ்டம் வரணுமா? என்ன பண்ணுறதுனே தெரியல.
ஓ, கஷ்டமாக இருக்கா? சரி, காலையில் சஹருக்கு என்ன சாப்பிட்ட?
அது என்ன, பிரியாணி சாப்பிட்டேன்.
பிரியாணி, சூப்பர். நோன்பு திறக்கிறதுக்கு என்ன சாப்பிட்ட?
நோன்பு திறக்க கஞ்சி, பலகாரம், ஜூஸு, சமோசா இதெல்லாம் சாப்பிட்டேன்.
ஜூஸு, பலகாரம், சிறப்பு. இப்போ நைட்டுக்கு என்ன சாப்பாடு?
நைட்டுக்கு மட்டன் எடுத்து கொடுத்துட்டு வந்திருக்கேன். போய் தான் சமைச்சு வச்சுருப்பாங்க, போய் சாப்பிட்டுட்டு படுத்துட வேண்டியதுதான்.
மட்டன் நல்லா ஃப்ரெஷ்ஷாக வாங்கி கொடுத்துட்டேன். ஆ,
இதில் ஃபஜ்ருக்கு எந்திரிக்கிறது தான் இன்னும் கஷ்டம்.
ஆமாம் ஆமாம், ரொம்ப கஷ்டப்படுற. இவ்வளோ கஷ்டமெல்லாம் ஒருத்தனுக்கு வரவே கூடாது. உன்னை பார்த்தா பாவமாக இருக்குது. சரி, அதெல்லாம் விடு. நான் ஒரு வீடியோ உனக்கு காட்டுறேன். அந்த வீடியோவை பாரு, உன் கஷ்டமெல்லாம் பறந்து போயிடும்.
عايشين من قلة الموت يا أخي، أكثر من هيك ما في.
நாங்கள் மரணம் எப்போ வரும்னு காத்துக்கிட்டு இருக்கிறோம். எங்களோட தற்போதைய நிலை இதுதான்.
اليوم أيام جبل رمضان
இது ரமலான் மாதம். உண்ண உணவும் இல்லை, உணவும் இல்லை.
نعيش، نيجي لناكل ما في طبخة.
இங்கே தான் நாங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்.
الأولاد بيقولوا لي يا ماما بدنا نطلع، بقول لهم
என்னோட மகள் சாப்பாடு எனக்கு வேணும், பசிக்குதுன்னு கேட்குறான். நான் என்ன சொல்கிறதுன்னு தெரியலை.
شوي إن شاء الله بطبخ لكم.
கவலைப்படாதம்மா, நமக்கான உணவு சீக்கிரம் வரும்னு அவளுக்கு ஆறுதல் சொல்கிறத தவிர என்ன சொல்கிறதுன்னு எனக்கு தெரியலை. வீடியோ பார்த்தல்ல, இப்போ சொல்லு, நம்ம படுறதெல்லாம் ஒரு கஷ்டமா? பாலஸ்தீன் மக்களோட தற்போதைய நிலையை பற்றியா? உண்ண உணவு இல்லை, உடுத்த உடை இல்லை, இருக்க இடம் இல்லை. ஆனால் இது எல்லாம் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் நமக்கு எதுவுமே பத்தலை. இது பத்தலை, அது வேணும், இதை வாங்கணும். மூணு வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு, நிம்மதியாக போய் படுத்து தூங்குறதுக்கு வீடு. இதை கொடுத்த இறைவனுக்கு முத நன்றி சொல்லு. என்னமோ நம்ம படுறதான் பெரிய கஷ்டம்னு சும்மா புலம்பிகிட்டு இருக்காத, சரியா? இதை பார்க்கும்போது நம்ம படுற கஷ்டமெல்லாம் ஒரு கஷ்டமே கிடையாது.